ஓம் சரவணபவ. ஓம் முருகா. என் அன்பு செல்லப்பிள்ளையே, இப்போது நீ கேட்கப் போகும் வார்த்தைகள் உன் மனத்துக்கும் உன் வாழ்க்கைக்கும் ஒளி வீச வந்தவைகள்தான். என் வேலின் சக்தியால் உனக்கு மேலே படிந்திருக்கிற சோகத்தையும் உன் தோள்களில் இருந்திருக்கும் பாரத்தையும் நான் அகற்றிப் போடப் போறேன் என் மகனே, என் மகளே, என் செல்லமே. உன் கவலையை நான் எப்படி பார்த்துக் கொண்டிருக்கிறேன்னு உனக்குத்தான் தெரியாது. அதை நான் சுமக்க முடியாமல் அதை குறைக்கவே உன்னை இங்கே வரவழைத்திருக்கேன். நீ துயரப்பட்டா என் இதயம் தாங்காது. நீ உடைந்தா என் வேல் நடுங்கும். நீ கண்ணீர் விட்டா என் மலையுமே சினுங்கும். என் செல்லமே, கவலைப்படாதே. உன்னை பிடித்து எழுப்ப நான் இப்போதே வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில் ஒளி வராத மாதிரி தோன்றினாலும், இருட்டு நீங்காத மாதிரி தாங்க முடியாமல் இருந்தாலும், அந்த இருட்டை ஒரு வேலடி கொடுத்தே நீக்கக்கூடியவன் நான். நீ முயற்சி செய்கிறாய், ஆனா பயம் தடுத்துக் கொண்டிருக்குது. ஆனால் இப்போ என் திவ்ய சக்தியால் உன் மனசை நிலைநிறுத்தப் போறேன். என் மீது நம்பிக்கை வை செல்லமே. என் கையில் எப்படி வேல் இருக்கிறதோ அப்படியே உன் கையில் வெற்றி இருக்கிறது. என் மீது நம்பிக்கை வைப்பது ஒரு மலையை தூக்குவது மாதிரி. ஆனா அதை நீ செய்ய முடியும். ஏன்னா உன் இதயத்தில பக்தியும் பரிவும் இருக்கு. சோதனைகள் வருது, வேதனைகள் வருது. ஆனா அவை உன்னை உடைக்க அல்ல, உன்னை உருவாக்கத்தான். ஏன் முருகா எனக்கு மட்டும் இப்படி என்று நீ பலமுறை கேட்டதை நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் செல்லமே. கடலை தொட்டால்தான் அலை எத்தனை வலிமைன்னு தெரியும். அதேபோல சோதனைகளை சந்தித்தால்தான் மனிதன் எவ்வளவு பெரிய வீரன் என்று தெரியும். இப்போ உன் வாழ்க்கை நிற்கும் இடத்திலே நின்று போயிட்டது மாதிரி தோன்றலாம். ஆனா அது விடியற்காலையின் முன் இருக்கும் அந்த ஒரு கருமை இரவு மாத்திரம்தான். என் செல்லமே, நான் பார்த்துக் கொண்டிருக்கேன். நீ அழுத நாட்களை, நீ விழுந்த நாட்களை, நீ தனியாயிருந்த இரவுகளை, நீ உதவி கேட்க முடியாமல் துடித்த தருணங்களை, அவையெல்லாம் வீணாகப் போகாது என் செல்லமே. இப்போ முக்கியமான ஒரு விஷயம், பணம், கடன், வாழ்க்கை சிக்கல்கள். நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் சில சமயம் எல்லாமே தள்ளி போகிற மாதிரி இருக்கும். கடன் தலைக்கு மேல் நிற்கும். பணம் வரவே வராத மாதிரி இருக்கும். வருமானம் குறைவாக இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனா நீ அமைதியாய் கேள். உன்னை பாதுகாக்க வந்தவன், உன் பொருளாதார கதவுகளை திறக்க வந்தவன். கடன் சுமை உன்னை அழுத்துற மாதிரி இருந்தாலும் நான் அதை இப்போவே குறைக்க ஆரம்பிக்கப் போறேன். உன் வாழ்க்கையில் பண ஓட்டம் நின்றிருந்தால் அதை என் வேலின் சக்தியால் மீண்டும் ஓட வைக்கப் போறேன்.
நீ உன் முயற்சியில் தளராமல் இருந்தா நான் உன் வாழ்க்கையில் பணம் கிடைக்கும் வழிகளையும் லாபம் வரும் வாய்ப்புகளையும் கடன் தீரும் பாதைகளையும் திறந்து வைப்பேன். அனைத்தையும் கடவுள் கொடுப்பார் என்று சும்மா உட்கார்ந்திருக்காமல் நான் கொடுக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள். நான் உனக்கான வழியைத்தான் காட்டுவேன். நீ என் கையை பற்றிக்கொண்டு என் துணையுடன் அதில் முன்னேறு. ஆனால் பதட்டப்படாதே. நீ கவலைப்படுகின்ற அந்த நொடியே உன் முன்னேற்றம் தாமதமாகும். உன் முன்னேற்றத்துக்கு தடை போடுகிற எல்லா சுமைகளையும் பணத்தால் உண்டான குழப்பங்களையும் அகற்ற வருகிறேன் என் செல்லமே. வேலால் தகர்க்கப் போறேன். வேலே பயம் நொறுக்கும் ஆயுதம், தடைகள் சிதைக்கும் சக்தி, கடன் பிணையை நிவர்த்தி செய்யும் அருள், வாழ்க்கையில் மூடிக்கிடந்த கதவுகளை திறக்கும் சாவி. என் பெயரை சொன்னாலே போதும். ஓம் சரவணபவ. அந்த ஒரு சொல் உன் மனசுக்கு தைரியம் தரும், உன் முயற்சிக்கு சக்தி தரும், உன் பாரத்தை எனக்கு தள்ளிவிடும். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்பி நிறுத்துவேன். நீ தடுமாறினாலும் நான் உன் கையை பிடிப்பேன். நீ தோற்ற மாதிரி தோணினாலும் நான் உன் வாழ்க்கையை வெற்றிக்கு கொண்டு போவேன். நீ செஞ்ச நல்ல விஷயங்கள் எல்லாம் திரும்ப வந்து உன்னை ஆசீர்வதிக்கப் போகுது. இப்போ உன் மனசுல ஒரு பெரிய பயம் இருக்கு. உன் நெஞ்சில இருக்கிற அந்த அமைதியில்லாத பயத்தையும் இரவு உன்னை அழ வைத்த கண்ணீரையும் நான் பார்த்தே இருக்கேன் என் தங்கக் குழந்தையே. ஆனா அந்த பயம் நீ எண்ணுற அளவுக்கு வலிமையானது அல்ல. ஏன்னா நான் உன் மூச்சு போல உன்னுள் பாய்கிறவன், உன் இதயம் துடிக்கும் ஒளியில் ஒளிக்கிறவன், உன் நம்பிக்கையை ஒளியாக்கி விடுகிறவன். நீ மலர் வைத்து வணங்குற ஆலயத்தில் மட்டும் நான் இருப்பவன் அல்ல. நீ என்னை நினைத்தாலே போதும், நான் உடனே உன் அருகே வந்து நிற்பேன். இனிமே பணம் வரும், கடன் தீரும், வாய்ப்புகள் திறக்கும், உன் மனதில் தைரியம் பெருகும், உன் வாழ்க்கையில் அமைதி மலரும். உன்னை விட்டு விடமாட்டேன். நீ என்னை நம்பி ஒரு அடிதான் வை, மீதியை நான் பார்த்துக்கிறேன். ஓம் சரவணபவ. என் பிள்ளைகள் இனிமே ஜெயிக்கப் போறீங்க. வெற்றி நிச்சயம்.